ஹாய் ஹலோ, இன்றைக்கி சிம்பிளாக வேர்க்கடலையும் கடலையும் சேர்ந்த chutney எப்படி நான் செய்வேன் அப்படின்றத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வேர்க்கடலையே ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா கடலையும் வேர்க்கடலையும் போட்டதுக்கப்புறமா 2 பச்சை மிளகா, அப்புறம் தேவையான தேங்காய், அப்புறம் ஒரு 6 பல் பூண்டு, அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு மிக்சியில் நல்லா மையாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சாலே போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கடலை, வேர்க்கடலை, தேங்காய் இந்த மூணுமே மிக்ஸ் பண்ணதால் இந்த சட்னியோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். அப்புறம் சட்னியை தாளிச்சிட்டு அதுக்கப்புறமா இட்லியும் ரெடி பண்ணிட்டேன். நான் ரெடி பண்ணிவிட்டு இட்லியும் வெந்து வந்ததுக்கப்புறமா பாப்பாவுக்கு எடுத்துகிட்டு போய் ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு தான் கொடுத்தேன். பாப்பாவுக்கு அந்த மாதிரி chutney அப்புறமா இட்லி தோசைன்னா ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்கு எடுத்துன்னு போய் கொடுத்தேன். அவங்களும் இட்லியை வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக ருசித்து சாப்பிட்டாங்க. அவள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா அவங்க அப்பாவும் வந்துட்டார். அவருக்கு ஒரு 5 இட்லி வச்சுட்டு அப்புறமா நல்லா தாராளமாக chutney ஊற்றி எடுத்துகிட்டு போய் அவருக்கு கொடுத்தேன். அவருக்கு சட்னியெல்லாம் பிடிக்காது, சாம்பார் தான். பட் கொடுத்தேன், அவரும் சாப்பிட்டாரு. சரி, அவருடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குது அப்படின்றதுக்காக பார்த்தேன். அவர் எதுவும் சொல்லலை. அப்புறம் கேட்டேன் எப்படி இருக்குது, நல்லா இல்லையா? சரி ஓகே பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிடு அப்படி சொல்லிட்டு விட்டுட்டேன்.